வணக்கம் அன்பு ட்ரூகோல்டு நேயர்களே, வாங்க வணக்கம். இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்குறது இந்த வீடர் மிஷினில் கத்தி பொசிஷனை மாற்றி மாட்டுறது மூலமாக எப்படி எப்படியெல்லாம் நம்ம வந்துட்டு பயன்படுத்திக்க முடியும். ஒரே வீடர் தான், அந்த கத்தியினுடைய பொசிஷன் மாற்றுறது மூலமாக ஒவ்வொரு அமைப்பில் நம்ம பாத்தி போட முடியும். ஒரே இடத்துல இருக்கிற மண்ணை கிளறி விட்டுக்கிட்டு போகிற ரொட்டேட்டர் ஓட்டுறதுக்கு கத்தி வந்து ரெண்டு கத்தி உள்ளே பார்த்த மாதிரி, ஒரு கத்தி வெளியில் பார்த்த மாதிரி ஒவ்வொரு ரிங்குலேயும் நாலு ரிங்கு இருக்கும் அந்த ரொட்டேட்டரில். அதில் மாட்டோம், அந்த பிளேடை மா மாற்றுறோம். சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுறோம்னா, அதுவே வட்டப்பாத்தி தென்னை மரம் இருக்குது, ஒரு வட்டப்பாத்தி போடணும் அப்படின்னா எல்லா கத்தியிலும் ரைட் சைடோ அல்லது எல்லா கத்திகளும் லெஃப்ட் சைடோ மாட்டலாம். என்ன பிரச்சனைனா, லெஃப்ட் சைடு நீங்கள் மாட்டும்போது அந்த மேலே மிஷினில் ஒரு ஏர்டோம் இருக்கும். அந்த ஏர்டோம் சைடு தென்னை மரத்து பக்கமாக சுற்றிக்கிட்டு வரும்போது சின்ன மரங்கள் இருக்கும்போது தென்னை மட்டைகள் அதில் வந்து மோதும். அதனால் என்ன பண்ணணும்னா, நம்ம ரைட் சைடாக மாற்றிக்கிட்டு கத்தியை நம்ம ரொட்டேட் பண்ணிட்டு வரதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, கத்தியை ஃபுல்லாக லெஃப்ட் சைடு மாட்டணும். ஓகேங்களா? கத்தியை ஃபுல்லாக லெஃப்ட் சைடே பார்த்து மாட்டிட்டோம்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த தென்னை மரங்களை சுற்றி வரும்போது நம்ம மரத்து பக்கம் அந்த ஏடும் இல்லாதவாறு இருக்கும். எந்த ஒரு சிக்கலும் இருக்காது, மிஷினில் பாதிப்பு இருக்காது, நமக்கு ஈஸியாக இருக்குது. சரிங்க, இப்போது எப்படி மாட்டுறதுங்கிறது தான் நம்ம இப்போது இந்த கத்திகளை கழட்டிடலாம். ஒரு கத்தி வெளியில் பார்த்துட்டு இருந்தது இல்லைங்களா, அந்த வெளியில் பார்க்குற அமைப்பு எல்லா கத்தியிலும் நம்ம இடது கை பக்கமாக வர மாதிரி மாட்டணுங்க. இவ்வளோ தான். அதுக்கு என்ன பண்ணணும்னா, எல்லா கத்திகளும் நம்மளுக்கு லெஃப்ட்டு கத்திகளாக இருக்கணும், அல்லது ரைட் சைடு கத்தி, ஏதோ ஒரு சைடு பார்க்குற கத்திகளே மாட்டணும்.
இதை மாட்டினதுக்கப்புறம் வலதுபுறமாக மரத்தை சுற்றுறமா இடதுபுறமாக மரத்தை சுற்றுறமாங்கிறத பொறுத்து அதை ஈஸியாக செட்டாக கழட்டி ரொட்டேட்டரை மாற்றி மாட்டிக்கலாம். அதை எப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து அந்த வீடியோவில் காட்டிடுறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள்.
அந்த ரொட்டேட்டரில் இருக்கிறத ரெண்டு சைடும், லெஃப்ட்டில் இருக்கிறத ரைட்லேயும் ரைட்டில் இருக்கிறத லெஃப்ட்லேயும் மாற்றினோம்னா நமக்கு ரைட் சைடாக பார்த்துருந்த கத்தி பூரா இப்போ லெஃப்ட் சைடுக்கு போயிடும். இப்போ நம்ம வந்து ரொட்டேட் சுற்றி வரும்ல வண்டி, அது வந்து எந்த சைடு வரும்னு பார்த்தீங்கன்னா இடமிருந்து வலமாக சுற்றி வரும். சரிங்களா? அந்த பொசிஷனுக்கு கிளாக் வைஸில் நம்ம தென்னை மரத்தை சுற்றலாம். அப்போது அந்த ஏடும் வந்து நமக்கு வெளிப்பக்கமாக வந்துடுது, எந்த ஒரு சேதமும் அதுக்கு இருக்காது. அதுக்காக தான்
இந்த ரொட்டேட்ரு இன்ஜினில் இருக்கும்போதே கொழுவை மட்டும் அதை அந்த கத்தியை மட்டும் சேஞ்ச் பண்ண முடியாதான்னா முடியும். ஆனால் அதில் அந்த புல் அரை அடிக்கு மேலே வளர்ந்த புல் இருக்கிற இடத்துல ஓட்டினோம்னா உள்ள அந்த சென்டரில் சுற்றி டைட்டாக பிடிச்சிருக்கும். அதுக்காக இப்போ கழட்டும் போது நம்ம கொழுவு சேஞ்ச் பண்ணும்போது அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இதை நம்ம எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இப்போ அதை சுற்றி வச்சு தட்டுற காரணம்னு பார்த்திங்கன்னா அந்த நர்லிங்கில் லைட்டாக மண் ஏறினதுனால ஃப்ரீயாக வரல, அதுக்காக தட்டினேன். அதை லேசாக தான் தட்டி இழுத்தோம்னா வந்துடும், ரொம்ப ஹெவியாகவும் தட்டக்கூடாது. இப்போ பாருங்கள், அந்த செரவுன்னு சொல்கிற அந்த செத்த புல் எல்லாம் வந்துட்டு அங்கே சுற்றி சென்டரில் டைட்டாக இருந்துச்சு. அதுதான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதை எடுத்துகிட்டு நம்ம சுற்றினோம்னா கையில் ஃப்ரீயாக சுற்றும். அது இல்லைன்னா இன்ஜினுக்கு தானே லோட் ஆகிட்டு இருக்கும், ஃபுல்லாக செருமி டைட் ஆகிக்குதுல்ல, அதுக்காக அதை ஃப்ரீ பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ ஒரு சைடு நட்டில் மட்டும் நம்ம ஸ்பேனர் போட்டு சுற்றினோம்னா போல்ட்டு சுற்றிக்கிட்டே இருக்கும். அதனால ரெண்டு சைடும் ஸ்பேனர் போட்டு கட்ட கட்டுன்னு அதை கழட்டி எடுத்துடலாம். எல்லா பிளாஞ்சில் இருக்கிற கத்தியும் கழட்டி எடுத்துகிட்டு மற்ற கத்திகளை நம்ம எப்படி எந்த வசம் பொருத்தணுமோ அது மாதிரி பொருத்திக்கலாம். இப்போ நாலு பிளாஞ்சிலிருந்து எல்லா கத்திகளையும் கழட்டி எடுத்துட்டோம். இப்போ எல்லா கத்திகளுமே வலது புறம் பார்த்த மாதிரி மாட்டுறோம். அந்த வளைவு பாருங்கள், எல்லாமே வலது பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ நாம் இன்ஜினில் பொருத்தி ஓட்டும் போது என்ன பண்ணுவோம்னா ஆன்டி கிளாக் வைஸில் மரத்தை சுற்றுற மாதிரி இருக்கும். அந்த பொசிஷனில் சுற்றும் போது தான் அந்த ஏடும் மேலே அடி வாங்கும் தென்னை மட்டையில் மோதும் போது. அதுக்காக நம்ம திருப்பக்கு என்ன பண்ணலாம், இனி எல்லா கத்தியும் கழட்டி மாட்டணும்னா அவசியமே இல்லை. ரெண்டு ரொட்டேட்டர் மட்டும் அந்த சைடு ஒரு போல்ட்டு, இந்த சைடு ஒரு போல்ட்டு இருக்கும். அதை மட்டும் கழட்டிட்டு ரெண்டையும் லெஃப்ட்டில் இருக்கிறத ரைட்லேயும் ரைட்டில் இருக்கிறத லெஃப்ட்டும் சேஞ்ச் பண்ணி போட்டோம்னா அவ்வளோதான், வேலை ஓவர்.